அடே நந்திகாவலா
சாமி அரோரா அரகர ஓம் ஜெகநாதா, அரகர ஓம் ஜெகநாதா, அரகர ஓம் ஜெகநாதா, அரகர ஓம் ஜெகநாதா. எங்கள் அடியண்ணாமலை வாழும் ஆனந்த போதா,
அண்ணாமலை வாழும் ஆனந்த போதா,
சாமி அடியண்ணாமலை வாழும் ஆனந்த போதா,
அண்ணாமலை வாழும் ஆனந்த போதா,
சிவன பரம்பொருள் ஈசா,
பரம்பொருள் ஈசா,
சிவன பரம்பொருள் ஈசா,
பரம்பொருள் ஈசா,
எங்கள் பார்வதி கிரபாகன் தந்திட்ட
பார்வதி கிருபாகன்
சுவாமி பரமகடவுளே,
சுவாமி நந்திகாவலா,
உனது பாதாரம் என்ன கமலங்களுக்கு எனது நந்தி காவலன் அநேக கோடி வந்தனங்க.
என்னுடைய பாதத்தை முடிவுனா என்று பூவுலகில் சும்மா இருப்பாய் எழுந்திரு.
ஆஹா, அப்படி ஆகட்டும் சாமி.
ஆகட்டும்.
ஆஹா சாமி, நான்கு வேதம், ஆறு சாஸ்திரம், கலைச்சாரம், தத்துவம்.
அடியே நந்திகாவலா, 4 வேதம் 6 சாஸ்திரம் 64 கலைக்கானம் 96 தத்துவம் என்று சொல்லக்கூடிய இதோ மாதா பிதா குரு தெய்வம் என்று சொல்லக்கூடிய 4 வண்ணத்தாரம் வந்த சபை.
ஆமாம். தம்பி இருங்கடா டேய். சபை.
இந்த சபைநாடு நான் வந்தபோது ஆளை உற்று நோக்கி பார்த்தா இந்த விளக்கம் ஏதாவது புரிகிறதா?
ஆமாம். பார்த்தால் ஒண்ணு புரியலங்க.
ஒண்ணு புரியல.
புரியல.
ஆளை பார்த்தா சொன்னா புரிஞ்சுங்க.
ஒண்ணு புரியலங்க. சொன்னால் புரியும்.
ஆகிட்ட சொல்றோம்.
சரி.
நான் கையிலாய வாசரி வந்தேன். கைலாய வாசரி வந்தேன். நல்ல கையில் மான்மடு சங்கரம் உண்டு. கையில் மான்மடு சங்கரம் உண்டு. கைலாய வாசர் வந்தேன். கண்ணன் கணேசன். கைலாய வாசர் வந்தேன். கண்ணன் கணேசன். கணேசன். அடே நந்திகாவலா, டேய் இப்பயாவது உனக்கு புரியுதா?
சாமி, ஒண்ணு புரியலங்க.
ஒண்ணு புரியல.
ஆஹா.
டேய் அதோ திரு கைலாயமே கோவிலா இருக்கக்கூடிய பேர் பத்தியா தென் கைலாயம் என்று சொல்லக்கூடிய திரு அண்ணாமலை தென் கைலாயமே கோவிலா இருக்கக்கூடிய இதோ நான் யார் தெரியுமா?
ஓ, கைலாயமே கோயிலில் இருக்கக்கூடிய ஆஹா சொல்லக்கூடிய ஆமா இருக்கக்கூடிய. சொல்லுங்க.
2011 நேற்று மடித்த முக்கந்தாரியாக பரம கடவுள் நான் தான்டா.
நேத்திரம் எடுத்த எப்படிங்க சாமி?
ஓ
நீங்க மட்டும் 2011 சொல்றீங்களே, எப்படி?
ஆமா. ஓ சிவபெருமான் நான் சொல்றேனே, 2011 நேற்று மடைத்த முக்கந்தார பரமோடு சொல்றேன்.
ஆமா, நேத்திரம் ஆமா.
அந்த கண்ணு எங்க இருக்கு?
எங்க இருக்குதுங்க?
ஓ விளக்கம் கேட்கிறேன்.
யோ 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 பரமேசா,
ஒண்ணு புரியல.
ஓ
எத்தனையோ ஊர்ல ஆடுறதுக்கு போகிறேன்,
ஆமா,
ஆமா
எத்தனையோ ஈஸ்வரனை பார்த்துக்கிறேன்.
பாத்துக்கிறேன்.
பாத்திருக்க.
வர ஆட்டக்காரெல்லாம் பார்த்தா 2011 நேத்திரம், 2011 நேத்திரம்.
பார்த்தா நேத்திரம் நேத்திரம்.
நேத்திரம்.
ஏண்டா
ஓ
ஆ ஆ எனக்கு ரெண்டு கண்ணு, ரெண்டு கண்ணு.
புரிய உனக்கு எத்தனை கண்ணு இருக்குது? உங்க அம்மா எத்தனை கண்ணு இருக்குது?
அதை அப்புறம்
ஓ எத்தனை கண்ணுக்குது?
ஆமா, நீங்க மட்டும் 2011.
அப்படி எல்லாம் வந்து இருக்கும்போது உங்களுக்கு மட்டும் எப்படி 2011 நேத்திரம்
2000 கண்ணு எங்க இருக்கு?
ஆ
எங்க இருக்குது?
அதான் கேக்குறேன்.
ஆமா,
ஆமா.
நான் சொல்ல சொல்ல மல்லுட்டி நீயே வா.
ஆஹா, ஏனுங்கிறங்க.
நல்லா எண்ணி வாடி.
டேய் எனக்கோ முக்கன்
ஓ, உங்களுக்கு முக்கன்.
முக்கன்.
முக்கன்
ஆஹா,
ஆமா,
என் மேல இருக்கா பாரு
கங்காதேவி.
கங்காதேவி.
கங்கா தேவி,
ஆஹா,
ஆமா,
அவளுக்கு ரெண்டு கண்ணு.
5.
ரெண்டு கண்ணு.
என் இடபாகத்தில் இருக்கா பாரு உமா பார்வதி,
உமா பார்வதி
பார்வதி
அவளுக்கு ரெண்டு கண்ணு.
ரெண்டு கண்ணு.
7.
ஏழாச்சா?
ஆ
மொத்தம் 7 ஆச்சுங்க.
டேய் நான் ஏறக்கூடிய வாகனம்னா வாகனம்
ஆ காளை மாடு
காளை வாகனம் ரெண்டு கண்ணு.
காளை வாகனத்துக்கு ரெண்டு கண்ணு. எத்தனாச்சு?
9 ஆச்சு.
9.
டேய் யார் 9?
9
ஆட காளை வாகனங்க
காளை வாகனத்துக்கு கண்ணு 9.
9.
அப்படி
மொத்தம் 9.
ஆஹா ஆஹா,
இருந்தாலும் நான் கையில வச்சிருக்க மத்தியா மான் மழு என்று சொல்லக்கூடிய
ஆமா
சொல்லக்கூடிய.
இந்த ஒரு மிருகம்,
ஆஹா
ஆமா,
அத அதுக்கு ரெண்டு கண்ணு.
ஆ ஆமா,
ரெண்டு கண்ணு.
எத்தனாச்சு?
மொத்தம் 11 ஆச்சு.
11 ஆச்சா?
ஆஹா ஆ ஆஹா
என்னுடைய ஜடாபாரத்தை அலங்கரிக்கக்கூடிய ஆதிசேஷன் இருக்கின்றார்.
ஆமா, ஆதிசேஷன்.
ஆமாம்.
அவனுக்கோ 1000 சிரம்,
ஆஹா, 1000 சிரம்,
1000 சிரம்,
ஒரு சிரத்துக்கோ 2 கண்கள்,
2 கண்கள்,
2 கண்கள்,
மொத்தம் 1000 சிரத்துக்கு எத்தனாச்சு?
2000 கண்ணுங்க.
2000 ஆச்சு.
ரெண்டாயிரம் ஆச்சா?
ஆமா,
ஆமாங்க,
மொத்த கண்ணு கூட்டி எத்தனை பத்துன்னு பாரு.
இது ஒரு 2000, அது ஒரு 11, 2011.
11 2011.
விளக்கு முடிஞ்சிச்சா?
விழுங்க முடிஞ்சிச்சாவா?
2011 விளக்கு முடிஞ்சிச்சா?
விலங்கு முடிஞ்ச
கொடு.
விழுங்க முடிஞ்சிச்சா?
வாரா.
அப்புறம்
ஏன் நான் கொடுத்தா சொல்லுவா?
அதானே 2001 சொல்லுவேன்.
எப்படி உங்களுக்கு மட்டும் 2011? நான் கொடுத்தா சொல்லுவா? என் பொண்டாட்டிக்கு 2 கண்ணு, எனக்கு 2 கண்ணு, என் பிள்ளைக்கு 2 கண்ணு, கூத்தாக்கு 2 கண்ணு, எங்க அம்மாவுக்கு 2 கண்ணு, எங்க தாத்தாக்கு 2 கண்ணு, எங்க பாட்டிக்கு 2 கண்ணு, எங்க அப்பனுக்கு 2 கண்ணு.
ரெண்டு கண்ணு, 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 ரெண்டு கண்ணு.
நான் கொடுத்தா சொல்லினே போவேன்.
சொல்லினே போவான்.
ஏன்னா
யாரை ஏமாத்தத்துக்கு வந்துக்கிறீங்க?
இப்ப அதனால என்ன சொல்ல வரப்ப?
எப்படி 2011 நேற்று வந்து சொல்லுங்க, விளக்கமா சொல்லணும்.
எப்படி 2011 நேற்று உனக்கு வந்துச்சு?
ஓ விளக்கு எப்படி வந்துச்சு தெரியல.
ஆ
ஆமா,
டேய் அப்படி கிடையாது தம்பி, விளக்கத்தான் விளக்கத்தை ஒரு சொல்ற மாதிரி கேட்டுக்கோ.
ஓ எப்படி? ஆ
கேட்டுக்கா.
டேய் ஆதிலே இந்த பரமக்கடவுள் பிறக்கும் பொழுது எனக்கு ரெண்டு கண்ணு தான்.
ஓ ஆ பிறக்கும் போது 2 கண்ணு தான்.
எப்படி பாமர மக்களுக்கு எப்படி இருக்கிறதோ அது போலவே எனக்கு ரெண்டு கண்ணு தான்.
ஆஹா, 2 கண்ணு தான்.
ஆமா, அப்படி இருந்தாலும் உமா பார்வதி உலகத்திலே முதல் முதலாக உற்பணமாகினாள்.
ஆஹா, இருந்தாலும் ஆமாம்.
ஆன உடனே அதோ அவளுக்கு பிறக்கும் போதே முக்கண்ணோடு பிறந்து விட்டாள்.
ஆஹா, ஓ பிறக்கும் போது முக்கண்ணு.
ஆமாண்டா, கோழி மட்ட கண்ணு, கோடாடி பல்லு, 32 கபால சுலத்தோடு இந்த உலகத்திலே முதல் முதலே காளிகா பரமேஸ்வரி தோன்றினாள்.
ஆஹா, கண்ணு, பல்லு, சுளத்தோடு தோன்றினாள்.
தோன்றின உடனே உலகத்தில் சுற்றி பார்த்தால் யாரும் தெரியல, ஒரு ஆடவன் வேண்டுமே அப்படி என்று என்னை உற்பணம் செய்தாள்.
ஆஹா, தெரியலை, வேண்டுமே. ஆஹா, செய்தார்.
உற்பணம் செய்த உடனே அவளுக்கு பிறந்து இருந்து எத்தனை?
செய்த உடனே 3 கண்ணுங்க.
3 கண்ணு.
ஆமா, உங்களுக்கு இருந்து 2 கண்ணு.
எனக்கு இருந்தது 2 கண்ணு.
ஆஹா, என்ன?
அவள் என்ன செய்தாள்? ஒரு ஆண் பெண்ணுக்கு, அதாவது ஒரு பெண் ஆணுக்கு அடிமையா இருக்க வேண்டாம்.
ஆஹா ஆ ஆ ஆமாம். ஆ ஒரு பெண்ணுக்கு அடிமையா ஆண் இருக்கக்கூடாது.
நம்ம வந்து ஆண் இருக்கக்கூடாது அப்படி என்ற எண்ணத்தை கொண்டு அதோ மாலாக்கனுடைய சொல் வாக்கிய செல்வாக்கு என்று எண்ணத்தை கொண்டு என்ன செய்தார் உமா பார்வதி?
ஆமாம். கொண்டு கேட்டு கொண்டு என்ன நெற்றிக்கண்ணை.
அவளிடம் இருந்த 5 பஞ்சபூதத்தை என்கிட்ட கொடுத்தா.
ஆஹா, ஆ என்ன
என்னன்னது?
நெற்றிக்கண், அவிட்டம், மணிமந்திரம் என்று திரிசூலம் என்று சொல்லக்கூடிய மொத்த அணி மணிமந்திரத்தை என்னிடம் கொடுத்தார்.
நெற்றிக்கண், அவிட்டம், மணிமந்திரம் ஆஹா. ஆஹா. மணிமந்திரம் ஆஹா. கொடுத்தார்.
கொடுக்கும் பொழுது அவரிடம் இருந்த நெற்றிக்கண்ணையும் பறித்து என்னிடம் கொடுத்தார்.
ஆஹா. ஆ. ஓ, உங்கள்கிட்ட கொடுத்துட்டாங்க.
ஆமாண்டா.
ஆஹா.
ஏற்கனவே இருந்தது ரெண்டு கண்ணு.
ரெண்டு கண்ணு. ஆமா.
அந்த சதி இந்த பதிக்காக ஒரு நெண்ணை ஒரு கண்ணை கொடுத்தார்.
ஆஹா. ஆஹா. ஒரு கண்ணை கொடுத்துக்கிறாங்க.
எடுத்து ஒரு கண்ணை பிடுங்கி இந்த கண்ணுக்கு இந்த பதிவு பண்ணா.
ஆஹா. பிடுங்கி. ஓ, இங்க பதிவு பண்ணிட்டீங்க.
ஆமா.
ஆஹா.
இரண்டாயிருந்த கண்ணு.
இரண்டா இருந்த கண்ணு.
பதி ஒரு நேத்திரம்.
பதிவு ஒரு நேத்திரம்.
இரண்டாயிருந்த கண்ணு.
இரண்டா இருந்த கண்ணு.
பதி ஒரு கண்ணு.
பதி ஒரு நேத்திரம்.
இது அப்படியே சொல்லினேவா.
இரண்டா இருந்த 11 நேத்திரம்.
ஏய்.
இரண்டா இருந்தது பதி.
இரண்டாயிருந்தது பதி ஒரு கண்ணு.
இரண்டாயிரம் ஒரு 11 கண்ணு.
இரண்டாயிருந்தது பதி ஒரு கண்ணு.
இரண்டாயிரத்து 11 கண்ணு. இரண்டாயிரத்து 11 கண்ணு. இரண்டாயிரத்தி ஓ, 2011 கண்ணு வந்துச்சுங்க.
கால பக்கல அது 2000 சிவபெருமானுக்கு 2011 கண்ணு கிடையாது.
கிடையாது கிடையாது.
ஆமாண்டா.
ஆஹா.
சிவபெருமான் மாதிரி எல்லாரும் போல ரெண்டு கண்ணு தான்.
ரெண்டு கண்ணு தான்.
அதோ உமா பார்வதி ஒரு கண்ணு பதிக்காக கொடுத்தபடினால் பதி ஒரு கண்.
கொடுத்தபடினால் 11 கண்.
எப்படி?
ஆஹா.
2000 அது மட்டும் தான் விளக்கம்.
11 கண். விளக்கம் தெரியும்.
இப்ப வந்துச்சா?
ஆ, நன்றாக புரிந்ததுங்க.
ஆமா.
மற்ற விளக்கம்.
மற்ற விளக்கம் விளக்கமா சொல்றேன்.
ஆ, சொல்ல தெரியும்.
கீழே இறக்கி அப்படியே அவன் கீழே வச்சு நடு.
அதே நந்திகாவலா இந்த விளக்கத்தை
சுவாமி. ஆ, விவரமா சொல்லுங்க.
நான் ஆடும் நடின பாதம். அம்பாலம் பாடு பரமநாதன். நான் ஆடும் நடின பாதம். அம்பாலம் தண்ணி பாடு பரமநாதன். அடிமுடி நடுவில்
ஆனந்தமாகவே
ஆனந்தமாகவே ஆனந்தமாகவே
ஒரு
அடே நெல்லிக்காவலா, இதுதான் விளக்கம் புரியுதா?
சுவாமி. ஒண்ணு புரியலங்க.
நான் ஆடும் நட்டின பாதம்.
நடின பாதம்.
ஏற்கனவே காலத்திலே உமா பார்வதி இந்த பரம கடவுளம் அதோ தில்லை என்று சொல்லக்கூடிய சிதம்பரத்திலே நடினமாடினார்.
ஆ. பார்வதி. கடவுளம். ஆமா. ஆஹா. நடினம் ஆடுனீங்க.
ஆமாண்டா.
ஆஹா.
எதற்காக?
எதற்காக?
அதற்காக பாரு, கும்பன் சிம்மன் என்று சொல்லக்கூடிய, கும்பன் சிம்மன் என்று சொல்லக்கூடிய இரண்டு அரக்கர்கள் இருந்தார்கள்.
ஆஹா. கும்பன் சிம்மன், சிம்மன். ஆஹா. இருந்தார்கள்.
அந்த அரக்கரை மடிப்பதற்காக வேண்டி என்னுடைய பார்வையாக வழங்கக்கூடியவள் அதோ காளியாக உருவெடுத்து அது அரக்கரை அழிப்பதற்காக சென்றார்.
மடிப்பதற்காக வேண்டி ஆஹா உருவெடுத்து சென்றால் ஆஹா மடித்து விட்டால் உடனே
சென்ற உடனே அவரை மடித்து விட்டார். மடித்து விட்ட உடனே அந்த ரத்த வாடியாகப்பட்டது மேலே பட்டு அவளுக்கு பித்து வரி பிடித்து விட்டது.
பட்டு ஓ பித்து வேறு பிடித்தது அந்த காளிகா தேவிக்கு.
யாருக்கு? காளிகா பரமேஸ்வரிக்கு பித்து வரி பிடித்து விட்டது.
ஆமாம்.
அந்த பித்து வரியை யாராலும் தணிக்க முடியவில்லை.
ஆஹா முடியவில்லை.
அதாவது பார்த்து தேவர் மூவர் ஒன்றாக சேர்ந்து அந்த பித்து வரியை தணிக்க வேண்டாம் அப்படி என்று அதோ வராமல் காளிகா பரமேஸ்வரி அவ பித்து வரி பிடித்து யார் எதிரே வந்தாலும் சரி அடித்துக் கொள்வது, சித்திரவாதை செய்வது, குடிப்பது, இப்படியே செய்து கொண்டு வந்திருந்தார்.
ஆஹா பார்த்தார். சேர்ந்து தணிக்க வேண்டும் ஆஹா யாரு? ஆமா பிடித்து வந்தாலும் சரி அடித்துக் கொள்வது, செய்வது, ரத்தத்தை குடிப்பது, ஆஹா ஆமாம்.
நான் என்ன செய்தோம்?
ஆ
தேவர் மூவர் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து தர்மச்சனம் தெருக்கூத்தாடிகள் இந்த உருவத்தை கொண்டு எல்லாரும் ஆளு ஒரு பெட்டி, மிருதங்கம், தாளம், மத்தளம் என்று சொல்லக்கூடிய அனைத்து பொருளோடு நேரா காளிகா பரமேஸ்வரி வருகின்ற வழியில் எதிர்க்க போறோம்.
சேர்ந்து ஆமாம் கொண்டு பெட்டி, மிருதங்கம், தாளம், மத்தளம் ஆமாம் ஆஹா ஆஹா ஓ எதிர்க்க போறீங்க நீங்க.
ஆமாண்டா.
ஆஹா பரமேஸ்வரி பார்த்தா ஆ யாரு ஆள் ஆடுறா நீங்க ஆஹா ஆஹா ஆ கூத்தாடிங்க வயிற்று பைப்புக்கு நான் ஆட போறோம் அப்படின்னு சொன்னீங்க.
பார்த்தா காளிகா பரமேஸ்வரி, டேய் யாரா நீங்க அப்படின்னு பார்த்து கேட்டா, நாங்க எல்லாம் சொல்றோம் அம்மா, நாங்கெல்லாம் ஒரு தெருக்கூத்தாடிகள் ஆட போறோம் அப்படின்னா, டேய் தெருக்கூத்தாடி அப்படின்னா அப்படின்னா நாங்க என்ன சொன்னோம்?
ஆஹா ஓ அப்படின்னு என்ன? ஆஹா ஆஹா ஆடுவோம், பாடுவோம், ஆஹா நடினம் ஆடுவோம் ஆஹா ஆஹா ஆஹா
ஆடுவோம், பாடுவோம், நடினம் ஆடுவோம் அப்படின்னு சொன்னோம். நடினம் ஆடுவீங்களா? அப்ப என்னோடு சரி சமமா உன்னால போட்டிட்டு ஆட முடியுமா?
ஓ இந்த குழு யாரு தலைவர்?
தலைவரே தலைவரே அவர் என்னோடு சரிசமமா ஆட முடியுமா அப்படின்னா பார்த்தா தேவர் அவர்கள் அனைவரும் ஏம்மா எங்களால தெரியாது, எங்களுக்கு எல்லாம் தலைவர் தகராறு பாரு உள்ள அப்படின்னு என்ன கை காமிச்சு விட்டாங்க.
இந்த குழுக்கு யார் தலைவர் அப்படின்னு கேட்ட உடனே ஆட முடியுமா ஆஹா ஆஹா ஆ தெரியாது, உள்ளே வருதா உன்னை கை காமிச்சிட்டாங்க.
நான் என்ன பண்ணேன்?
ஆஹா ஆ ஓதிருது.
படு படு படுன்னு வந்துருது.
ஐயோ என்ன பண்ணிடுவாளோ தெரியல.
நம்ம முன்ன பண்ண ஆடுறது கிடையாது.
ஆடுன்னு கிடையாது,
ஒண்ணு கஞ்சா வேர்ல கஞ்சா குடிச்சிட்டோம்னா ஆடி வந்துடும்.
ஆடுகிறோம் அப்படியே. ஆமா ஆடுகிறோம்.
நம்ம எங்க ஆடிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன்.
ஆஹா ஆ என்ன செய்த?
பார்த்தாதே என்ன செய்தா? நடந்த போட்டி எங்க வைக்கணும் அப்படின்னு கேட்டா, அதுக்கு பார்த்தாதே சொல்றா, இந்த போட்டியில நான் ஜெயிச்சுட்டா இந்த கிரங்கி பாரு மொத்த தெருக்கூத்தாடிங்க மொத்த பேர் எனக்கு அடிமை.
ஆஹா எங்க வைக்கிறீங்க? ஆ சொல்றா, இந்த போட்டியில நான் ஜெயிச்சுட்டா ஆமா எனக்கு அடிமை.
ஆமா நீ அதாவது நான் தோத்துட்டு நீங்க ஜெயிச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு நான் அடிமை அப்படின்னுட்டா.
ஆஹா ஆ ஆ நீங்க ஜெயிச்சிட்டீங்களா உங்களுக்கு நான் அடிமை ஆஹா
நேரா தில்லை என்று சிதம்பரம் என்று சொல்லக்கூடிய அது கனவு மேடை அங்க போய் அமைத்து அதுக்கு மேல இடம் புரிந்தோம்.
சொல்லக்கூடிய ஆஹா ஓ கனக மேடை அமைச்சு நடினம் புரியுறீங்க. ஓ ரெண்டு பேரும் தாண்டும் ஆடுறீங்க.
ஆமா அது போது இந்த பரமசிவனாகப்பட்டவன் ஜெயித்துட்டேன், பார்வதி தேவி தோத்துட்டா.
ஆஹா ஆ பட்டவர் ஆஹா தோத்துட்டா.
அதுதான் அப்ப இருந்தாங்க பாரு யாரு?
ஆ ஆஹா யாரு?
தேவர் மூவர் எல்லாம் பார்த்தாங்க சபையில இந்த சிவபெருமான் சோகர் மேல் இருந்துச்சு.
பார்த்தார். ஆஹா. இருந்தார்.
ஆனா சிவபெருமான் ஜெயித்து பார்வதி தோத்துறதுக்கு காரணம் தெரியலையே அப்படின்னு கேட்டார்கள்.
ஜெயித்து ஆஹா. தெரியலையே ஆஹா.
அது என்ன செய்தால் அதோ அழகிறார்கள் பகவான்.
ஆ மலை கண்ணன் என்ன?
அவர் என்ன செய்தார்? நேரா மயிலாப்பூர் போங்க, அங்க போய் திருவள்ளூரை கேளுங்க, கேட்டால் அதுக்கு விளக்கம் தெரியும் அப்படின்னு சொன்னாரு.
மயிலாப்பூர் போங்க, கேளுங்க, ஆஹா. தெரியும் ஆஹா.
நேரா திருவள்ளூருக்கு போனாங்க.
போலாங்க.
யாரு?
யாரு?
தேவர் மூவர் சித்தர் முனிவர் 64 3 நாயன்மார்கள் அனைவரும் அங்கே சென்று போய் திருவள்ளூர் போய், ஐயா திருவள்ளுவர், ஐயா சிவபெருமான் ஜெயித்து பார்வதிதேவி தோத்துறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டாங்க.
ஆஹா. ஆஹா. சென்று ஆஹா. திருவள்ளுவர் ஆஹா. காரணம் என்ன ஆஹா.
அது சிவபெருமான் சொல்றாரு.
ஆ என்னன்னு என்ன?
என்ன சொல்றாரு? புவியாளனும் புறந்தலனும் பூவலகை தாவி அளந்தோன் இங்கு தான் இருக்க,
இங்கு தான் இருக்க, ஆ ஆஹா.
நாவில் இழநக்கி நூல் இருண்டும் ஏழை அறிவோனோ அந்த பிஞ்சகன் தான் கூத்து.
ஆ. கூத்து.
இதுக்கான விளக்கம் சொன்னாரு.
இது ஒண்ணு புரியல சாமி. ஆஹா.
யாரு?
எப்படி?
சிவபெருமான் சொல்றாரு.
ஆஹா.
சிவபெருமான் ஆன கூத்த நான் எங்க இருக்கேன்?
கூத்த ஆ இருக்கிறீங்க.
மயிலாப்பூர்ல இருக்கேன். அவங்க ஆனது எங்க?
எங்க? தில்லையில.
தில்லை சிதம்பரத்துல.
ஆமா.
அவங்க ஆடின கூத்த அதாவது புவியலனும் புறந்தலனும் பூவிலகை தாவி அளந்தோன் மூர்த்தி தேவர் நீங்கெல்லாம் அங்க இருக்க, நாவில் இழை நக்கி நூல் இரட்டும் ஏழை நான் அறிவேனோ பிஞ்சகன் தன் கூத்து.
கூத்து. ஆஹா. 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 இருக்க, ஆஹா. இரண்டும் கூத்து.
அவருக்கு தினந்தோறும் தறி நெய் குடி வேலை திருவள்ளூருக்கு.
ஆஹா. திருவள்ளூருக்கு ஆஹா.
தறி நெய்யும் போது பக்கத்துல வட்ட கிணத்துல தண்ணி வச்சுட்டு தறி நெய்வாரு.
ஆஹா. ஆஹா.
நேரா நூல் அறுந்த உடனே கை எங்க போவோம்?
ஆ. கை அங்கதான் மிஷின் போவோம்.
எங்க போவோம்?
மிஷினுக்கு தண்ணிக்கு போகாது.
தண்ணிக்கு போவாது, நாக்குக்கு தான் ஃபர்ஸ்ட் போவோம்.
ஓ, நாக்கு போவோம்.
ஆனா எதுக்காக தண்ணி வச்சாரு?
எதுக்கு?
இந்த சிவபெருமானும் பார்வதிதேவி திருக்குத்தாடுறாங்க பாரு, அது அந்த வட்ட கிணத்துல பாத்துக்கிட்டே இருந்தாராம்.
ஆஹா. பார்த்துக்கிட்டே இருந்தாங்களாம்.
ஆமாண்டா.
ஆஹா.
அப்படி விளக்கத்தை விவரமா சொன்னாரு.
ஆ. சொன்னார்.
அப்படி இருந்தாலும் தம்பி இன்னும் விளக்கத்தை இன்னும் விளக்கத்தை விவரமா
ஆஹா. ஆ.
சவுண்டு கம் பண்ணுறா.
சொல்றேன்.
சொல்லுங்க சொல்லுங்க.
இன்னும் விளக்கத்தை அப்படி இருந்தாலும் தம்பி என்ன பாமர மக்களுக்கோ நான் படி அளக்க வேண்டாம்.
சொல்லுங்க. ஆஹா. ஓ, படியளப்பது வழக்கம்.
வழக்கம் தன்னந்தனியா போயிட்டு படி அளக்க முடியுமா?
ஆஹா. ஆஹா. ஆஹா.
படி அளக்க வேண்டாம்.
படி அளக்க வேண்டாம்.
அப்படி படி அளக்க வேண்டும் என்றால் என் இடபாகத்தில் இருக்கக்கூடிய சக்தி இல்லை என்றால் சிவன் கிடையாது.
ஆஹா. ஆமா. சிவன் கிடையாது.
அதனால் உமா பார்வதி சென்று அது சீக்கிரமா அழைத்து வா.
ஆஹா. சொல்லுங்க சாமி.
காலம் சென்றாங்க ஒரு அம்மா, உண்ணாமலை அம்மா.
ஆமா. உண்ணாமலை அம்மன்.
அந்த அம்மாவுக்காக வேண்டிதான் நானும் வச்சிருக்காங்க.
ஆமா. நாடு வச்சிருக்கிறாங்க.
அந்த அம்மா எப்படியா பட்டுங்க?
எப்படியா விடுறாங்க?
ஒரு ஜான் வயத்துக்குள்ளே உள்ளங்கையின் அகலத்திலே,
ஒரு நாள் வயிற்றுக்குள்ளே உள்ளங்கையில் அகலத்திலே,
ஒரு ஜான் வயத்துக்குள்ளே உள்ளங்கையின் அகலத்திலே படுத்திருந்த 10 மாதம், படுத்திருந்த 10 மாதம், படுத்திருந்த 10 மாத பயணம் என்னோ தூக்கத்தில் உல்லாசமான கூடு, இது மனிதர் வாழும் வீடு. உல்லாசமான கூடு, இது மனிதர் வாழும் வீடு.
ஆ ஓ வயிற்றுக்குள்ள ஆஹா அங்கத்துல ஒரு ஜான் வயிறு தாங்க.
டேய், ஒரு ஜான் வயிற்றுக்குள்ளே ஒரு ஒரு மனிதனும் தன்னுடைய தாயோட அங்கத்துல ஒரு ஜான் வயிற்று தான். அவங்க கைக்கு அவங்க ஜான் ஒரு ஜான் தான்.
ஜான் தான்.
ஆமாண்டா.
ஆஹா வயிற்றுல உள்ளங்கை அகலத்தான் பூத்து.
அந்த ஜான் வயிற்றுல இந்த உள்ளங்கை அகலத்துல ஒரு கருவாக பூத்து, ஆமாண்டா, அப்படி எல்லாம் இந்த உலகத்துல பிறந்து வளர்ந்து எப்படியோ பிறந்தோம் இருந்தோம் இறந்தோம் என்று சொல்லக்கூடிய மூன்று வாழ்க்கையும் துளைத்து, ஏய், இந்த வாழும் போது என்ன பண்றான்?
ஆஹா பிறந்து வளர்ந்து ஆஹா ஆஹா இருந்தோம் இறந்தோம் ஆஹா துளைத்து. ஆ என்ன பண்றான்?
ஒரு ஒரு மனுஷன் பிறந்த உடனே, வாழ்ந்த உடனே, வாழும் போது எப்படி மெத்த மேல மெத்த
பிறந்த உடனே, வாழ்ந்த உடனே, ஆஹா மெத்த
மாடி மேல மாடி கட்டுறான்.
கட்டுறான், மாடி மேல மாடி கட்டுறான், போன கோபுரமா கட்டுறான்.
கட்டுறான், மாடி மேல மாடி கட்டுறான், கட்டுறான்.
அப்படி மாடி மேல மாடி கட்டி அவன் என்னடா செய்யறான்?
ஆஹா ஒண்ணும் புண்ணியம் இல்ல. என் நாள்த்த நாமும் வாரிக்கலாமா?
என்ன செய்யறான்? ஆமா ஆமா,
இல்ல உன் நாள்த்த நான் வாரிக்கலாமா? இல்ல உன் மண்டாட்டி நான் வச்சுக்கலாமா? இல்ல என் மண்டாட்டி அவன் வச்சுக்கலாமா?
ஏன் வச்சிருந்தா கூட்டுக்கிறா
அங்கே இருக்குடா எப்பா.
அப்படிலாம் போட்டி போட்டு கிடக்குறானுங்க.
டேய், மாடி மேல மாடி கட்டி ஒரு பஞ்சனை மெத்த
ஆ ஆமா
பஞ்சாயத்து மெத்த போட்டு
போட்டு,
போட்டு.
அதுல மலாந்தாச்சும் பார்த்து போய்
பஞ்சனை மெத்த போட்டு
ஆஹா
ஏசி காத்து வாங்குறான்.
ஏச்சு காத்து வாங்குறான்.
ஆமா எப்படி?
எப்படி? பஞ்சனே மத்தியிலே படுத்துறங்கோ மேனி எல்லாம், பஞ்சனே மத்தையிலே படுத்துறங்கோ மேனி எல்லாம்.
மெத்தையிலே படுத்துறங்கோ மேனி எல்லாம்.
நாளை சஞ்சலத்தை கொட்டு கொட்டி சந்தாவளி போகும் போது சந்தமில்லாத கூடு, இதை சாடிடும் சுடுகாடு, இதை சந்தமில்லாத கூடு, இதை சாடிடும் சுடுகாடு.
மெத்தையிலே படுத்துறங்கோ மேனி எல்லாம்.
டேய், பஞ்சன மெத்தையிலே பட்டு துறங்கும் இந்த மேனியெல்லாம் நாளை சஞ்சலத்தால் கொட்டும் கொட்டி அந்த வழி போகும்போது சதமில்லாத கூடு, இதை சாடிடும் சுடுகாடு.
ஓ மெத்தையில பேணியெல்லாம். ஆஹா ஆஹா போகும்போது கூடு சுடுகாடு கூடு.
இது எதுக்கும் உதவாத இந்த கூடு. இருக்கிற வரைக்கும் நல்லதை செய்யணும், முடிஞ்ச வரைக்கும் யாருக்கும் துன்பத்தை கொடுக்க கூடாது.
ஆமா செய்யணும். ஆஹா கொடுக்கூடாது.
அதனால தாயார் அம்மா உண்ணாமலை அம்மா என்று சொல்லக்கூடிய அம்மையாகப்பட்டது காலம் சென்று விட்டார்.
ஆஹா சொல்ல. ஆமா சென்று விட்டார்.
விடிய விடிய பகவானாகப்பட்டார்.
ஆஹா கொடுத்து.
அவருக்கு முத்து மாசம் கொடுத்து நல்ல ஒரு முத்து மாசம் அடைக்க வேண்டும் என்று அந்த அம்மாவை சுபே செய்யும் ஆகட்டும்.
ஆஹா ஆ சுமேரியம். ஆஹா அப்படி இருந்தாலும் ஆஹா அப்படியே ஆகட்டுங்க.
அப்படி இருந்தாலும் என்னுடைய உமா பார்வதியாகப்பட்டார் அழைத்து வா சொல்றவா.
இதோ பரமகடவுள் எனது பாராள வேகக்கூடிய உமா பார்வதி அழைக்க உமா பார்வதி தர்பார் அந்த கதை தொடரும்.